சீரியஸ்லி இதுதான்டா ஃப்ரீ டாஸ்க் அப்படின்ற மாதிரி தாங்க போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு வீட்ல இருந்து வரும்போதும் உள்ள இருக்க கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயத்துல நடுங்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து யார் அட்டாக் பண்ண போறாங்களோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா பிக் பாஸ் வச்ச ட்விஸ்ட் அந்த மாதிரி. வீட்டுக்குள்ள நீங்க வரீங்கன்னா சும்மாலாம் வரக்கூடாது. வந்துட்டு அவன் மேல, அதாவது யாரை உங்களுக்கு பிடிக்கலையோ அதை ஓப்பனா சொல்லிட்டு தான் போகணும். உங்களுக்கு யார் கூட முரண்பாடு இருக்கோ அது ஓப்பனா சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட் வச்சார் பாத்தீங்களா. அதுல தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஷோ எங்கேஜிக்கா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. ஒவ்வொரு வீட்ல இருந்து வரும்போது வீட்டுக்குள்ள இருக்க கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படி புளிய கரைக்குது, யாரை பத்தி என்ன சொல்ல போறாங்களோ அப்படின்ற மாதிரி. இப்போ ஃபோர்த் ப்ரோமோ பார்த்திருப்பீங்க. அதுல வந்து ரயன் வீட்ல இருந்து வந்திருக்காங்க. ஸோ ரயன் வீட்ல இருந்து வந்து யாரை அட்டாக் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அண்ட் மஞ்சரி, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்றாங்க. அட்டாக் பண்றதுல நியாயம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இல்ல. எனிவேஸ் அவங்க என்ன அட்டாக் பண்றாங்கன்னா, இந்த மாதிரி முத்து மஞ்சரி உங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரயனுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சது வந்து ஏத்துக்கவே முடியல அப்படின்ற மாதிரி அவங்க கொஸ்டின் பண்றாங்க. அதாவது ரயனோட தங்கச்சி வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கறாங்க, என் தம்பி கிடைச்சது உங்களால ஏத்துக்கவே முடியல அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அவங்க கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான், நீங்க வந்து ஷோ பாக்குறீங்களே, யூடியூப்ல இந்த ப்ரோமோலாம் வந்ததுல ரயனுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ப்ரோமோ கீழே கமெண்ட்ஸ்னு வந்து வந்ததுல அந்த கமெண்ட்ஸை போய் படிச்சு பாத்தீங்களா, இல்ல ட்விட்டர்ல வந்து பாத்தீங்களா, ரயனுக்கு வந்து கிடைச்சது வந்து மக்கள் முதல்ல ஏத்துக்கிட்டாங்களா அப்படின்ற கேள்வி தான் என்ன பொறுத்தவரைக்கும் வைக்க தோணுது. மொத்த பேரு கழுவி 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 ஊத்திட்டு இருந்தாங்க. ஏமா எப்படிமா அந்த எல்லோ டீம்ல ஆக்சுவலி எல்லோ டீம் ஜெயிச்சதுலேயே முதல்ல அன்ஃபேர்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ப்ளூ டீம் யூஸ் பண்ணி ஜெயிச்சிடுச்சு அப்படின்ற மாதிரி. எனிவேஸ் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லோ டீமுக்கும் அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க, ஏதோ ஒன்று ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களோட ஸ்ட்ராட்டஜின்னு கூட சொல்லிக்கலாம். ரயன் வந்து ஸ்ட்ராட்டஜின்னு தான் சொன்னாரு. எனிவேஸ் அவர் ஜெயிச்சிட்டாரு. இப்போ ஜெயிச்சதுல அதுல அதிகமாக உழைப்ப போட்டது யாரு அப்படின்னு பார்க்கும்போது அதுல ஜாக்லின் தான் ஆப்வியஸா அதிகமாக உழைப்ப போட்டாங்க. அன்சிதா கூடயும் பவித்ரா கூடயும் சண்டை போட்டாங்களே, அந்த சண்டை எவ்வளோ நேரம் போச்சு, ஒரு நாள் ஃபுல்லாக போச்சு. அவ்வளோ எஃபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் தான் போட்டிருப்பாங்க. ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணுறதாகட்டும், இந்த ப்ளூ டீமை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டீம் கூட அலையன்ஸ்லேயே வச்சுட்டு இருக்கிறதாகட்டும், இது எல்லாமே பண்ணது ஆப்வியஸ்லி ரயனை விட அதிகமாக அங்கே பண்ணது பார்த்தீங்கன்னா ஜாக்லின் தான். ஸோ அந்த விதத்தில் தான் பார்த்தீங்கன்னா மஞ்சரி சரி முத்துவும் சரி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரயனை விட அங்கே எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் தான். ஸோ ஜாக்லினுக்கு தான் போயிருக்கணும். ஆனால் ரயனுக்கு போனது எனக்கு சுத்தமாக உடன்பாடே இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாரு. உண்மைதான், அது அவர் மட்டும் சொல்லல, வெளியில இருக்க மொத்த பேரும் தான் சொன்னாங்க. அவங்க தங்கச்சி எந்த விதத்தில் அவங்களுக்கு இது தோணுச்சுன்னு தெரியல, இவங்க வந்து இந்த மாதிரி ஒத்துக்கவே முடியல அப்படின்னு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா தப்புன்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. எப்படி உங்களால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது உண்மைதானம்மா? நீங்கள் ஷோ பார்த்தீங்களாம்மா? உங்கள் தங்கச்சி இது சாரி உங்கள் தம்பி வந்து பெட்டரா பண்ணாங்களா இல்லை வந்து ஜாக்லின் பெட்டரா பண்ணாங்களா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கே தெரிய வேணாமா ஜாக்லின் தான் பெட்டரா பண்ணாங்க அப்படின்ற மாதிரி. அதை வந்து ஒரு கேள்வியாக எனிவேஸ் அவங்க கேட்குறாங்க. அவங்களோட ஆதங்கம்னு வச்சுக்கோங்க, என் தம்பி கொடுத்தது உங்களுக்கு ஏன் பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஆதங்கத்தை கேட்குறாங்க. எனிவேஸ் அதுக்கு ரிப்ளை பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் மஞ்சரி கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பேருக்கு பேசலாம் சொல்லி தர வேணாம், ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இன்னும் லைவ்ல வரல, என்ன பேசுனாங்கன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேன் லேட்டரா. எனிவேஸ் இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான மேட்டர் என்னன்னா, இந்த டாஸ்க்ல வந்து எல்லார் வீட்ல இருந்து வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், தேர்ட் ப்ரோமோல சொல்லியிருந்தேன், எல்லாரும் வரவங்களாம் போட்டு அருணை போட்டு போல போலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. ஒரு வகையில பார்க்கும்போது பாவமா இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதுக்கு நிறைய பேர் என்ன சொன்னாங்க, என்ன பாவம் என்ன பாவம், அவர் பண்ணதெல்லாம் கரெக்டா, அவர் வந்ததுல இருந்து என்ன பண்ணிட்டு இருந்தாரு? எல்லாருமே பயங்கரமா ட்ரிகர் பண்ணார்ல, சண்டை போட்டார்ல, ஸோ அவர்லாம் அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் பாவம்னு சொன்னது வந்து பாத்தீங்கன்னா அவர் பண்ணது கரெக்ட்னு சொல்ல, அவர் பண்ணதெல்லாம் தப்பு தான், அவர் அடிச்சதுல நிறைய அடிச்சது நானும் ஒருத்தன் தான். ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அருண் பண்ணது எனக்கும் தான் ட்ரிகர் ஆச்சு. அதனால தான் பாத்தீங்கன்னா அருணை தாக்கி அவ்வளோ வீடியோ போட்டிருந்தோம். டப்பா டப்பான்னு நான் கூட சில இடத்துல பாவம் பார்த்து கூட வேணான்னு இருப்பேன். ஆனால் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் டப்பா அருண் டப்பா அருண் அவ்வளோ அன்போடு கூப்பிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து அருண் பாவம்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அவர் பண்ணது சரின்னு சொல்ல வரல, அவர் பண்ணது எல்லாமே சரின்னு சொல்ல வரல. இருந்தாலும் இந்த இத்தனை வீட்டில் வந்து தொடர்ந்து அடிக்கும் போது காலையிலேருந்து ரெண்டு வீட்லேருந்து வந்து அடிச்சிட்டாங்க அருணை, ஓகேங்களா? இந்த மாதிரி அருணை வந்து கேள்வி கேட்டு அது அருண் பண்ணதான் தப்பு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டாங்க, ஓகேங்களா? நான் என்ன அதனால தானே சொன்னா கொஞ்சம் பாவமாக இருக்குது அப்படின்னு. இதில் இன்னொரு கொடுமை என்னன்னா, ரெண்டு வீட்லேருந்து அடிச்சது தான் போதாது. நான் என்ன சொல்லியிருந்தேன் தேர்ட் ப்ரோமோல விஷால், அதாவது தேர்ட் ப்ரோமோ வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி விஷால் வீட்லேருந்து வராங்களா அவங்க அப்பா அம்மா, இவங்க தான் அருணை எப்படியாவது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேசணும். ஏன்னா அருண் வந்து பார்த்தீங்கன்னா விஷாலும் அருணும் சம தோஸ்து. ஸோ இவங்க அதாவது தோஸ்தோட வீட்லேருந்து வராங்கன்னும் போது அருண் கண்டிப்பாக குஷி இருக்கும், இவங்களாவது நம்மளை பற்றி நல்லா பேசுவாங்க, கண்டிப்பாக நம்மளை வந்து நெகட்டிவாக பேச மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அருணுக்கு இருந்திருக்கும்ல. அந்த நம்பிக்கையோட தானே வாழ்ந்திருப்பாரு. அது அது நியாயம் தானே அது. ஆனால் நடந்தது என்ன, அவங்க அப்பா விஷாலோட அப்பாவும் சேர்ந்து அருண் அடிப்பாருன்னு யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாருங்க. உண்மையில அங்கே தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் பாவமாக தான் தோணுச்சு. இப்பயும் சொல்கிறேன், அருண் செஞ்சது எதுவும் கரெக்ட் இல்லை. ஆனால் அருணை பார்க்கும்போது மூஞ்ச பார்க்கும்போது சீரியஸ்லி கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. நீங்கள் என்ன வேணா சொல்லிக்கோங்க, லைட்டாக பாவமாக தான் இருக்குது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை இது பிக் பாஸ் டீமோட ஒரு ஸ்ட்ராட்டஜி இது, அருணை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேற மாதிரி அவங்கள வந்து திசை திருப்புறாங்க, அருணை வந்து பாவம் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ப்ரொஜெக்ஷனை கொண்டு வராங்க, எல்லார் வீட்லையும் சொல்லி தான் அனுப்புறாங்க, இந்த மாதிரி அருணை போய் கேள்வி கேளுங்க கேள்வி கேளுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த கேள்வி கேட்க சொல்றதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருணை வந்து எல்லாம் கார்னர் பண்றாங்க, பாவம்ன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணா வெளியில வந்து மக்கள் சப்போர்ட் கிடைக்கும், அதனால அந்த மாதிரி பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மையா போய் எல்லாம் எனக்கு தெரியலங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஷோ ஒரு ஆடியன்ஸா இருந்து பார்க்கும்போது கொஞ்சம் பாவமா தான் இருக்கு. ஆனா இந்த இடத்துல விஷால் அவங்க அப்பா என்ன கேட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேரக்டா அருண் நீ பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரி கேட்டாருன்னு பார்த்தீங்கன்னா இல்ல, அவர் பாட்டுன்னு தான் இருந்தாரு. அருண் வந்து என்ன ஆரம்பிச்சார்னா, இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து விஷால் தான், இப்போ வரைக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கண்டினியூ ஆயிட்டே இருக்கு, அவனுக்கு உண்மையாக எப்பவுமே நானே இருப்பேன் அப்படின்னு மாதிரி சொன்னார். அப்போ தான் விஷால் அவங்க அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா காண்டாயிடுச்சு போல, நானா சும்மா தானே இருந்தேன், ஏன்டா என்ன நோண்டுறேன் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக அப்போ தான் அவர் கேட்டார், அவ்வளோ ஃப்ரெண்டு எல்லாம் ஓகே தான்ப்பா, அப்புறம் ஏன்பா சண்டை போட்டேன் அப்படின்ற மாதிரி கேட்டார். அருணுக்கு வந்து என்ன பேசுறதுனே தெரியல, என்னடா அவர் பொசுக்குன்னு இப்படி அடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் அருணோட ரியாக்ஷன். சீரியஸ்லி அங்கே பார்க்கும்போது அருணோட ரியாக்ஷன் அப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் நடந்தது. இந்த மாதிரி வந்து ஓகே, இந்த மாதிரி சண்டை போட்டீங்க ஓகே, அது யார் மேலே தப்பு அப்படின்னு கேட்கும்போது அருண் ஒரு நிமிஷம் முழிக்கிறாரு, என்ன என்ன சொல்றது, இல்லப்பா அவன் வந்து கேப்டனாக இருந்தான், அப்போ கேப்டனாக இருக்கும்போது அவன் பொதுவாக பேசினா நான் அந்த இடத்துல கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி அருண் வந்து ஒத்துக்கிட்டாரு. இருந்தாலும் அவங்க அப்பா என்ன சொல்றாரு, அதுக்கு அந்த இடத்துல அவ்வளோ சண்டை வந்திருக்கானல, ஸோ இங்கே வந்து எல்லாருமே சண்டை அப்படிதான், ஃப்ரெண்டு அவ்வளோ திக் ஃப்ரெண்டுன்றீங்க, அப்புறம் நான் சண்டை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அருணால் ஏற்றுக்கவே முடியல. என்னடா இது, இதுக்கு முன்னாடி மஞ்சரி வீட்டிலேருந்து வந்தாங்க, ஓகே மஞ்சரிக்கு நான் அதிகமாக நம்ம பண்ணிட்டோம், அதனால அவங்க அடிக்கிறாங்கன்னா ஒரு வகையில் ஏற்றுக்கலாம். தீபக் வீட்டிலேருந்து வந்து அருண் அடிச்சாங்கன்னா ஓகே, தீபக் அவர் கூட சண்டை போட்டோம், பயங்கரமாக ஒரு மாதிரி நடந்துக்கிட்டோம், அவங்க வந்து அடிக்கிறாங்க ஓகே. இந்த வீட்டில் நம்மளுக்கு தோஸ்து நம்ம க்ளோஸ் அப்படின்னா விஷால், நம்ம நண்பன் உயிர் பிபி பிபின்னு எப்படி சொல்ல அன்போட கூப்பிடுற விஷால் வீட்டிலேருந்து வந்து விஷால் அவங்க அப்பா நம்மளை அடிக்கிறாரா அப்படின்னும் போது அருணால கொஞ்சம் ஏற்றுக்க முடியாது. ரொம்பவே கஷ்டமான விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் விஷால் அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இன்டென்ஷனலாக அருண் அடிக்கணும்னு அடிக்கல, அருணா இந்த டாபிக் எடுத்துட்டு வந்தாரு. அப்பதான் பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி கேட்டாரு. அதுக்கடுத்து ஒரு சிலர்கிட்ட கேட்டாரு, மஞ்சரி கிட்ட கேட்டாங்க, ஏன் விஷாலை பிடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா கேட்டாரு. அதுக்கு மஞ்சரி என்ன சொன்னாங்க, விஷாலை வந்து ஒரு பர்சனாக எனக்கு பிடிக்கும், விஷால்ன்ற ஒரு கேரக்டர் எனக்கு பிடிக்கும், ஆனால் இந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா விஷால் கேமே விளையாடல, ஸோ அதனால பார்த்தீங்கன்னா விஷால் ஓப்பன் அப்பே ஆகல, அதனால ஒரு இந்த கேம் பிளேயராக பார்த்தீங்கன்னா விஷால் எனக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. அப்படிதான் இருக்கணும், அதாவது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்சனாக பிடிக்கும், பிளேயராக பிடிக்கல அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா கிட்ட டேரெக்டாக பேசினாங்க பார்த்தீங்களா.
இதுதான் ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸும் பண்ணணும். அவங்க அப்பா அவங்க அம்மா அப்படின்றதுக்கோசம் பார்த்தீங்கன்னா பயந்து பயந்து நடுங்கிக்கிட்டு அப்படிலாம் பேசிட்டு இருக்க கூடாது. அவங்க ஒரு கருத்து வைக்கிறாங்களா, அதுல உண்மையில உடன்பாடு இருக்கா ஒத்துக்கணும். ஆமா சாரி, இப்போ அருண் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் சாரி சாரின்னு கேட்டுட்டு இருக்காருல, உண்மையில ஒரு சாரி உணர்ந்து கேட்டாருன்னா ஓகே. இல்ல அவங்க அப்பா வச்சு அவங்க அம்மா வச்சு பயந்து போயிட்டு இந்த மாதிரி அவங்க வீட்டில் வந்திருக்காங்களே தப்புன்னு சொல்றாங்களே அப்போ வந்து அக்செப்ட் பண்ணி சாரி கேட்கணும் அப்படின்ற மாதிரி எங்கேயுமே சாரி கேட்கக்கூடாது. அவங்க அப்பாவா இருந்தானே அம்மாவா இருந்தானே அவங்க பேசுறதுக்கு தப்புனா தப்பு அவள் தான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிடணும். அருண் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சாரி கேட்கறாரு. மேபி அவர் தப்பை வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிச்சு போல, அதனால ஒரு சாரி கேட்கறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மஞ்சரி சாரிலாம் கேட்கல. விஷால வந்து பர்சனா பிடிக்கும், நீங்க சொல்றதை அக்செப்ட் பண்ண முடியாது. விஷால் வந்து ஒரு பர்சனா எனக்கு பிடிக்கும், ஆனா அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா விஷால் ஒரு பிளேயரால எனக்கு சுத்தமா பிடிக்காது அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. இதுக்கடுத்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து விஷால் வீட்டில் இருந்து சேர்ந்த, அதாவது விஷாலோட அவங்க அப்பாவும் அம்மாவும் கேட்ட கேள்வின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த மஞ்சரி வீட்டிலேருந்து கேட்டாங்க பார்த்தீங்களா, அதில் கேட்கும் போது ஒரு வார்த்தையை வந்து அவங்க தங்கச்சி விட்டுட்டாங்க. இந்த மாதிரி என்ன கேட்க சொன்ன கேள்வி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ தான் ஒரு டவுட் எல்லாருக்குமே வருது. அப்போ பிக் பாஸ் டீம்லேருந்தே பார்த்தீங்கன்னா அருணுக்கு எதிராக அந்த கேள்வி கேட்க சொல்றாங்களா அப்படின்ற ஒரு டவுட் வந்து எல்லாருக்குமே வருது. ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் அதான் எல்லாருமே பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, அதாவது அருணுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக பிக் பாஸ் டீம் ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, அப்போ அருணுக்கு எதிராக இருக்க கேள்வி எல்லாமே கேட்க சொல்றாங்களா? ஏன்னா வந்தவங்க எல்லாம் தொடர்ந்து அருணுக்கு எதிராக இருக்க கேள்வியிலே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அருண் பண்ணது அவங்க யாருக்குமே பிடிக்கல, ஹர்ட் ஆயிருக்கு அப்படின்னு கேள்வி கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு விஷயம், இதுதான் சான்ஸ், இந்த சான்ஸ் யூஸ் பண்ண அருணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பத்தி ஒன்று கிரியேட் பண்ணிடலாம், அது மூலியமா மக்கள் சப்போர்ட் கிரியேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டீம் உண்மையிலே நினைக்கிறாங்களா என்ன அப்படின்றது எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஆனால் அப்படி தான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஆயிட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் பிக் பாஸ் டீம் வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. அருண் வந்து பாவம் அருண் வந்து பாவம் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை செட் பண்ணி அது மூலியமா அருணுக்கு வந்து சப்போர்ட் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியல. உங்களோட கருத்து என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீம் இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல உண்மையிலே பார்த்தீங்கன்னா அருண் பண்ண விஷயத்துக்கு தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பேக் ஃபயர் ஆயிருக்கு, அவர் பண்ண ஒவ்வொரு விஷயத்துக்கும் தான் திருப்பி அடிக்கிறாங்க. இது பிக் பாஸ் டீம் பண்றதுல உண்மையிலே அவர் பண்ணதுக்கு இப்போ ரிப்பீட் கொடுக்குறாங்க. அது அவங்களோட ரிவெஞ்சுன்னு ஒன்று இருக்கும்ல, வீட்டுல இருந்து பார்த்து காண்டா இருப்பாங்களே, ஸோ அந்த ரிவெஞ்சை தான் இப்போ திருப்பி கொடுக்குறாங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் பாவமா இருக்கு. இதனால அருணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா சப்போர்ட் மக்கள்கிட்ட எல்லாம் வராது அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க. உங்களோட கருத்து எது வந்தாலும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆனா ஒன்று மட்டும் சொல்றேங்க, உண்மையிலே அருணை பார்த்தா பாவமா தான் இருக்கு. அது நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அருண் பண்ணது கரெக்டுன்னு சொல்ல வரல, ஆனா அருணை பார்த்தா பாவமா தான் இருக்கு, மூஞ்ச பார்த்தா ரொம்ப சுருங்கி போச்சு அப்படின்ற மாதிரி தான் என்னோட கருத்து. அது நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.